Middle Class Investor அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு salaried person நம்ம சேலரி வாங்கினோடனே ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் இதில் என்னென்னலாம் ஒரு 3 முக்கியமான மிஸ்டேக் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த 3 மிஸ்டேக்கை பண்ணாமல் இருந்தோம்னாலே நம்ம ஒரு பெட்டர் இன்வெஸ்டராக இருக்கலாம். இந்த 3 மிஸ்டேக் காமனாக பண்ணுறதுல நம்பர் 1, சேலரி வந்த அன்னைக்கே நம்மளோட எல்லா பணத்தையும் கொண்டு போய் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே போடுறது. நீங்கள் ஃபஸ்ட் 5 நாள், நீங்கள் சேலரி வந்த முதல் 5 நாளுக்குள்ளாரியே நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அத்தனை பணத்தையும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. இந்த 5 நாளில் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த ஃபஸ்ட் 5 டேஸ் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கின எல்லா ஸ்டாக்குமே கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் அது குறைவாக சீப்பாக கிடைக்க வேண்டிய இடத்துல நீங்கள் கொஞ்சம் அதிகமாக வாங்கி, இப்போ வந்து நீங்கள் ஒரு ஸ்டாக் வந்து 200 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்கன்னு வைங்க. அடுத்த மாதம் நீங்கள் போய் வாங்குறீங்க, அந்த நேரத்தில் அது 210 ரூபாவா இருக்குன்னு வைங்க. நீங்கள் 210 ரூபாய்க்கு அந்த ஸ்டாக்கை என்ட்ரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்குறீங்க. ஆனால் அதை 5 நாள் கழித்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது திருப்பி 200 ரூபாவா இருக்கும். இன்னும் 10 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா 160 ரூபாவா இருக்கும். அப்போது நீங்கள் வந்து இந்த இந்த நேரத்தில் வாங்கணும் அப்படின்னு இல்லாமல் நீங்கள் முன்னாடியே எல்லாமே வாங்குறனால உங்களுக்கு கடைசியில் பார்த்தீங்கன்னா 20 ரூபா நஷ்டமாக தான் இருக்கும் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் பார்த்தீங்கன்னா. லாங் டேர்மில் எப்படியோ நீங்கள் அந்த 200 ரூபா அந்த ஸ்டாக் தாண்ட தான் போகுது, உங்களுக்கு லாபகரமாக தான் இருக்க போகுது. ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் வாங்குற இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 5 நாளுக்கு அப்புறம் 10 நாளுக்கு அப்புறம் கீழே வாங்க வேண்டிய இடத்துல நீங்கள் மேலேயே வாங்கிடுறீங்க. அதனால ஃபஸ்ட்டு மிஸ்டேக், சம்பளம் வந்த உடனே உங்களுடைய பணத்தை எல்லாமே தூக்கிட்டு போய் 5 நாளில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி முடிக்கிறது, இல்லை ஒரே நாளில் இன்வெஸ்ட் பண்ணி முடிச்சுட்டு 15 நாள் எனக்கு வேணும் வாங்கிட்டு எடுத்துகிட்டு போயிடலாம், 15 நாளில் 10% ஏறினா போதும் வித்தரலாம் அப்படின்னு நினைக்கிறது. இந்த மிஸ்டேக்கை எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஃபர்ஸ்ட், உங்களுடைய பணத்தை ஸ்ப்ளிட் பண்ணுங்க. ஒரு மார்க்கெட் உங்களுக்கான டைமிங் வந்து ஒரு மாதத்தில் 2லேருந்து 3 டைமாவது கொடுக்கும். 3 டைம்லேருந்து 4 டைம் கூட சம்டைம்ஸ் கொடுக்கும். நீங்கள் உங்கள் பணத்தை நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத 3ஆக டிவைட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து ஒரு 10,000 ரூபா இந்த மாதம் இன்வெஸ்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்னா 3ஆக பிரிச்சுக்கோங்க. நீங்கள் 60,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அதையும் 3ஆக பிரிச்சுக்கோங்க.
நீங்கள் வந்து ஒரு வேளை, ஆனால் எப்பவுமே உங்களுடைய investment டுக்குன்னு ஒரு பட்ஜெட் போடுங்க. அந்த பட்ஜெட் வந்து அது எவ்வளோவா இருந்துட்டு போகட்டும், நான் சொன்ன மாதிரி 10,000 ரூபாவா இருக்கட்டும், 20,000 ரூபாவா இருக்கட்டும், 30,000 ரூபாவா இருக்கட்டும், அதை நீங்கள் மூணாக பிரிங்க. இன்கேஸ் இப்போ 10,000 ரூபா இருக்குது அப்படின்னா மூணாக பிரிச்சிங்கன்னா 3,300 ரூபா. அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு நாளில் 3,300 ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இதுவே நீங்கள் நான் சொன்ன மாதிரி 60,000 ரூபாவா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மூணாக ஸ்ப்ளிட் பண்ணிங்கன்னா ஒரு ஒரு தடவையும் 20,000 ரூபா பண்ணலாம். சரி, இன்னைக்கு nifty 50 எப்படி இருக்கான் அப்படிங்கிறத எப்பவுமே போய் nifty 50 மட்டும் டவுன் ஆகிறானா அப் ஆகிறானா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு பார்வை எப்பவுமே பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பர்சனல் சாய்ஸ் இருக்கும். nifty 100ல் பார்ப்பாங்க, nifty 50 பார்ப்பாங்க. நீங்கள் nifty 50 பாருங்கள். இந்த nifty 50ல் இன்னைக்கு பாருங்கள், 400 பாயிண்ட் வரைக்கும் கீழே போனால் 338 பாயிண்ட் வரைக்கும் மேலே கொண்டு வந்து நிறுத்தினாங்க. இந்த இடத்துல இறங்கும் போது கிட்டத்தட்ட 420 பாயிண்ட் நெகட்டிவாக மார்க்கெட் போச்சு. ஸோ இன்னைக்கு நடந்தது ஒரு மார்க்கெட்டில் ஒரு பிக் ஃபால் தான். இந்த மார்க்கெட் ஃபால் வந்து முன்னாடியெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா ஒரு 50 பாயிண்ட்டுக்கும் 100 பாயிண்ட்டுக்கும் ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விக்ரஸாக ஜம்ப் ஆகும். நீங்கள் போனாலும் 300 400 பாயிண்ட் மேலே போகும், இறங்கினாலும் 300 பாயிண்ட் 400 பாயிண்ட் கீழே இறங்கும். ஸோ முன்னாடி இருந்த மாதிரி இல்லாமல் இப்போ வாலட்டைலுங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ இந்த 300 பாயிண்ட் 400 பாயிண்ட் போகிற அந்த நாள் எல்லாமே நமக்கு வந்து investment டுக்கான நாள். இதே மாதிரி நாள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு தடவை கிடையாது, 3 தடவை கிடைக்கும். இப்போது nifty 50 இந்த மாதிரி நாள் வந்து ஒரு தடவை இல்லை, மல்டிபிள் டைம்ஸ் ஒரு மாதத்தில் கிடைக்கும். அந்த நாள் மட்டும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் போதும், தினமும் போய் போர்ட்ஃபோலியோ பார்க்க வேண்டாம். இப்போது nifty 50 அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்குவோம். ஒரு மாத டைம் ஃப்ரேமில் வந்து நம்ம வச்சுக்குவோம். இப்போ வந்து போன மாதம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். போன மாதம்னா பிப்ரவரி மாதம். பிப்ரவரி மாதம் நமக்கு எத்தனை தடவை அது நமக்கு டைம் கொடுத்துருக்கு அப்படின்னு பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்தே பார்த்தீங்கன்னா மேலே டாப்பில் ஏறிடுச்சு. இந்த இடத்துல நீங்கள் வந்து சேலரி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 28ஆம் தேதியோ 29ஆம் தேதியோ முன்னாடி மாதம் சம்பளம் வாங்கியிருப்பீங்க, இல்லை 1ஆம் தேதியோ 2ஆம் தேதியோ வாங்கியிருப்பீங்க. மேலே பார்த்தீங்கன்னா டாப். ஸோ 1ஆம் தேதி சம்பளம் வாங்கி நீங்கள் போய் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் ஒரு மிஸ்டேக் பண்ணுறீங்க. உங்களுடைய சேலரி எல்லாத்தையுமே கொண்டு போய் போட்டுருவீங்க. ஆனால் இந்த இடத்துல நடக்கிற மிஸ்டேக் என்ன, நீங்கள் டாப்பில் வாங்கியிருக்கீங்க. Over the period of time market top தான் போகுது சொன்ன மாதிரி. ஆனால் நீங்கள் பாட்டமில் வாங்குனீங்களா இது லாபகரமாக இன்னுமே இருந்திருக்குமா அப்படிங்கிறது தான் கணக்கு. ஓவர் the டைமில் இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட் பாருங்கள், கீழே தான் இருக்கா. ஸோ நீங்கள் இந்த இடத்துல ப்ரைஸ் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு அப்புறமும் நீங்கள் லாபம் சம்பாரிச்சிருக்க முடியாது. ஆனால் நமக்கு இது தேவையில்லை, இன்னும் லாங் டேர்மில் உங்களோட பாசிட்டிவாக தான் இருக்க போகுது. ஆனால் நம்ம எந்த இடத்துல வாங்குகிறோம் அப்படிங்கிறதும் ஒரு மேட்டர் இருக்குது. இப்போது நீங்கள் பிப்ரவரி மாதம் எடுத்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு லோ இருக்குது, கரெக்டுங்களா? மார்க்கெட் இங்கிருந்து கீழே விழுந்திருக்கு, மார்க்கெட் இங்கிருந்து இங்கே ஒரு லோ கொடுத்துருக்கு. ஸோ இந்த ஒவ்வொரு லோலையுமே நீங்கள் பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக பாருங்கள், இந்த ரெண்டு இடத்துல நம்ம வந்து சான்ஸ் எடுக்கலாம்.
இந்த 2 இடத்துல மட்டும் சான்ஸ் எடுத்தால் போதும். இந்த இடத்துல சான்ஸ் எடுக்கலாம். இது வந்து மூணாவது ஒன்று. இந்த இடத்துல ஒரு லோ கொடுத்துருக்கான், இங்கே ஒரு நாலாவது சான்ஸ். இப்போது இந்த 4 சான்ஸில் நீங்கள் எந்த சான்ஸில் வேணாலும் எடுத்துருக்கலாம். இப்போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஒரு 3 இடத்துல 4 இடத்துல நம்மளால் அந்த லோவை வந்து பிடிக்க முடியுது. இந்த 3 இடம் 4 இடத்துல மட்டும் நம்ம போய் அந்த பணத்தை போட்டால் போதும். மற்ற எந்த இடத்துலையுமே நீங்கள் போட வேண்டாம். ஒரு மார்க்கெட் ஏறுது அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல போய் நீங்கள் போடவே வேண்டாம். ஈவன் உங்களுடைய ஸ்டாக் வந்து கொஞ்சம் கம்மியாகுது, நான் பிளான் பண்ண ஸ்டாக் வந்து கம்மியாகுது அப்படின்னா அந்த ஸ்டாக் மட்டும் கொஞ்சமாக போய் வாங்கிக்கோங்க. மற்ற இடத்துல அதை பற்றி நீங்கள் வந்து கவலையே பட வேணாம். அந்த ஸ்டாக் வந்து அப்படியே இருக்கட்டும். ஸோ இந்த லோவை வந்து ஃபஸ்ட்டு இன்னொரு கேள்வி கேட்பீங்க எல்லாருமே, இந்த லோவை டைம் பண்ண முடியுமா, அது எப்படி நமக்கு தெரியும் அப்படிங்கிறத, மார்க்கெட்டில் இருக்கிறதுலே லோ பாயிண்ட் அப்படிங்கிறத நம்ம என்றைக்குமே டைம் பண்ண முடியாது, அதுக்கான வாய்ப்பே கிடையாது. நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு 2-3 இடத்துல என்ட்ரி எடுக்கும்போது 2ல் ஒரு என்ட்ரி நம்மளோட லோவில் எடுத்துருவோம். இப்போ நீங்கள் இந்த 4 என்ட்ரியில் நீங்கள் ஏதோ ஒரு என்ட்ரியில் ஒரு லோ பிடிச்சிருப்பீங்க, ஆப்டிமைஸ்டாக தான் இருக்கும். ஸோ ஒவ்வொரு லோலையுமே நீங்கள் வாங்க ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு 60,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறோம், இல்லை 10,000 ரூபா ரேஞ்சில் எடுத்துக்குவோம் நம்மளுடைய மிடில் கிளாஸுக்கு தகுந்த மாதிரி. அதாவது ஒரு 3,300 ரூபா இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். அவர்கிட்ட நம்மக்கிட்ட அவ்வளோதான் பணம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த லோலையும் இந்த லோலையும் ஒரு 3,000 3,000 3,000 ரூபாவா நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம். 3,300 ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம். அவர் இந்த டாப்பில் பாருங்கள், இந்த பாட்டம்லேயும் பாருங்கள், இந்த பாட்டமில் விடவுமே நல்ல ஒரு பொசிஷனில் தான் இருப்பார். இப்போ நீங்கள் இந்த ஸ்டாக் எல்லாமே மறுபடியும் கீழே விழுகுது, ஆவரேஜ் பண்ணணும் அப்படின்னா இப்போ இந்த மாதத்தில் இருக்கிற இது ஃபஸ்ட் என்ட்ரி. இதே மாதிரி ஆப்ஷன் மறுபடியும் கிடைக்கும். மறுபடியும் இந்த மாதத்தில் ஒரு 2-3 தடவை கிடைக்கும். அந்த இடத்துல போய் நம்ம என்ட்ரி எடுத்துட்டோம் அப்படின்னா திருப்பி மார்க்கெட் அப்படிங்கிறது எப்பவுமே மேலே ஏறி கொண்டு தான் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, கீழே வரும். ஆனால் ஒரு ஓவராலாக லாங் டேர்ம் பார்த்தீங்கன்னா லாங் டேர்மில் பல வருஷத்துக்கு அப்புறம் நம்மளோட மார்க்கெட் எப்படி ஹை தான் ஆக போகுது அப்படிங்கிறதா கணக்கு. இப்போ நம்ம ஹை ஆகும்போது நம்ம வாங்கின எல்லா லோலையுமே நம்ம கொஞ்சம் லாபகரமாக தான் இருப்போம். இதனால தான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சம்பளம் வந்தோடனே உடனே போய் போட்டுறாதீங்க. அன்னைக்கு மார்க்கெட் லோவாக இருக்கா, ஒரு 100 பாயிண்ட் 200 பாயிண்ட் இறங்குறானா, இல்லை 300 பாயிண்ட் இன்னைக்கு நடந்த மாதிரி 400 பாயிண்ட் இறங்குறானா, அப்போ போய் நம்ம பல்காக என்ட்ரி கொடுத்துக்கலாம். போய் சின்ன சின்னதாக ஹையாக இருக்கிற மார்க்கெட்டில் போய் நம்ம வாங்குறதை விட லோவாக இருக்கிற மார்க்கெட்டில் நமக்கு வந்து வாங்கினோம்னா கொஞ்சம் நல்ல லாபமாக தான் இருக்கும். இப்போ லோவான மார்க்கெட்டில் எந்த ஸ்டாக் வாங்குறது அப்படின்னு கேட்டால் நீங்கள் வாங்கி வச்சிருப்பீங்க ஆல்ரெடி ஸ்டாக்கு, அந்த ஸ்டாக் இறங்கியிருக்கும், அப்போ நீங்கள் வாங்க. எப்படி நம்ம லோவில் இருக்கும்போது எல்லாமே வாங்க முடியுமா அப்படின்னா அப்படி நடக்காது. இப்போது நான் இந்த இடத்துல வாங்கியிருக்கேன், இந்த இடத்துல நான் ஒரு என்ட்ரி இன்னைக்கு கொடுத்தேன். இன்னைக்கு ஏன் சொல்கிறேன்னா மற்ற இடத்துலலாம் ஞாபகம் இல்லை நான் எப்படி என்ட்ரி கொடுத்தேன்னு. இந்த இடத்துல என்னுடைய வாங்குற ஸ்டாக்கில் ஐடிசி ஸ்டாக் இருக்குது. இப்போது இன்னைக்கு ஐடிசி வந்து 5-6% ஹையில் இருந்துச்சு. இப்போ 5-6% ஹையில் இருக்கிற ஐடிசி போய் நான் என்னால் வாங்க முடியாது. ஆனால் நான் மற்ற ஸ்டாக் வாங்கிக்கிட்டு இருக்கேன், அந்த ஸ்டாக் எல்லாமே லோவில் இருந்துச்சு. இப்போ அந்த ஸ்டாக் லோவில் இருக்கிறனால அந்த ஸ்டாக் போய் நான் நிறையா வாங்கியிருக்கேன். ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஸ்டாக் வந்து எனக்கு வந்து நான் வாங்கினதை விட 10% கீழே இருந்துச்சு. ஸோ அந்த 10% இருக்கிற ஸ்டாக் வந்து நான் கண்டிப்பாக அது மேலே வரும், அது நல்ல கம்பெனின்னு நான் பார்த்துருக்கேன், அந்த கம்பெனி எப்படி இருந்தாலும் மேலே வருங்கிறது என்னோட நம்பிக்கை. அந்த நம்பிக்கைனால இப்போ 10% கீழே இருக்கனால அதில் போய் ஒரு பல்க் டீல் எடுத்தேன். இப்போ இதே மாதிரி பல்காக வாங்கியிருக்கேன். நம்மளோட ஆவரேஜ் ப்ரைஸும் கீழே வந்துச்சு. இப்போ என்னோட இந்த லாஸ் வந்து வெறும் 7% தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல நான் இப்போ என்ட்ரி கொடுத்துருக்கேன்னா அதே மாதிரி நாளைக்கு மார்க்கெட் ஏறுது வச்சுக்கோங்க, அன்னைக்கு நான் விட்டுருவேன். என்னைக்கு மார்க்கெட் கீழே வந்து மறுபடியும் இறங்கி இந்த இடத்துல வருதோ மறுபடியும் இந்த இடத்துல போய் நான் திருப்பி ஒரு என்ட்ரி கொடுத்து நான் அன்னைக்கு அந்த ஸ்டாக் வந்து எப்படி பெர்ஃபார்ம் ஆகுது, எந்த ஸ்டாக் வந்து லோவாக இருக்கோ அந்த ஸ்டாக் வாங்கிக்குவேன். எல்லா தடவையுமே வேற வேற ஸ்டாக் தான் லோவில் இருக்கும். எல்லா நேரமும் ஒரே ஸ்டாக் லோவில் இருக்கணும்னு இல்லை. ஒரு தடவை பேங்கிங் செக்டார் கீழே இறங்கும், பேங்க் ஸ்டாக் வாங்கிக்கலாம். ஒரு இடத்துல வேற இண்டஸ்ட்ரி கம்மியாக இருக்கும், அந்த செக்டார் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே நீங்கள் ஒவ்வொரு ஸ்டாக் வாங்குறதுனால உங்களோட டைவர்சிஃபை போர்ட்ஃபோலியோவில் ஒரு 6 ஸ்டாக்கு 10 ஸ்டாக் இருக்குன்னா இது எல்லாத்துக்குமே ஒவ்வொரு டிப்லேயும் ஒவ்வொரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அப்போ நம்ம வாங்கிக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுதான் நம்ம காமனாக பண்ணுற முதல் மிஸ்டேக். இந்த ரெண்டாவது மிஸ்டேக் மூணாவது மிஸ்டேக்கெல்லாம் அப்படியே பார்ட் 2 பார்ட் 3ல நான் போடுறேன். இந்த வீடியோ ஏன் பார்ட் 2 பார்ட் 3 அப்படின்னு போகிறேன்னா, நிறையா இருந்துச்சு, லென்த்தாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எனக்கு இன்னொரு பார்ட் 2 போடுறதுக்கும் அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பார்ட் 1லேயே இது வந்து ரொம்ப டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன், அதாவது அந்த மிஸ்டேக்லேருந்து வெளில வர்றதுக்கான சொல்யூஷன். அதே மாதிரி ரெண்டாவது மூணாவது மிஸ்டேக்லையும் ஒரு மிஸ்டேக் அதுக்கான சொல்யூஷன் எப்படி வெளில வரலாம் அப்படிங்கிறத பற்றியும் கண்டிப்பாக நம்ம பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.